இன்னைக்கு நம்ம விருந்தினர் பக்கத்தோட கெஸ்ட் யாருன்னு சொல்லிடலாமா?
கண்டிப்பா. பிரபல திரைப்பட நடிகர் TR. மகாலிங்கத்தின் வாரிசும் சமூக சேவகியுமான டாக்டர் Prabha Gurumurthy அவர்களே இன்றைய நம் விருந்தினர்.
Let's welcome T R Mahalingam அவர்களுடைய கிராண்ட் டாட்டர் டாக்டர் Prabha Gurumurthy அவர்கள்.
வணக்கம் மேம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கிறோம் மேம்.
நல்லா இருக்கோம் மேம். உங்களுடைய இந்த கணீர் குரலுக்கு பின்னாடி எங்களுக்கு வந்து பேக்ரவுண்டில் வந்து வேற ஒரு வாய்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்கு. ஏன்னா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் உங்களை வந்து T R. Mahalingam சாருடைய பேத்தி நீங்கள். ஸோ வந்து சாரை பற்றி நிறைய விஷயங்கள் நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் மேம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்கள் நாங்கள் சொல்ல ஆசைப்படுறோம்.
Thank you so much.
Doctorate பட்டம் வாங்கியிருக்கீங்க, நிறைய சமூக சேவையெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேம். அப்படி ஒரு அழகான குடும்பத்தில் பிறந்து, சினிமா குடும்பத்தில் பிறந்து நீங்கள் வந்து டேக் டைவர்ஷன் அப்படின்னு எடுத்து இந்த பக்கமாக பயணப்படுறதுக்கு என்ன காரணம் மேம்?
காரணம்னு எதுவும் இல்லை. ஆக்சுவலாக வந்து தாத்தாவோட பேர் வந்து எங்கேயும் போயிடக்கூடாது. இப்போ வந்து சாதாரணமாக பேசுகிறத விட அந்த பொறுப்பு எனக்கு இருக்குது.
ம்
ஏன்னா அவர் வந்து கொடி கட்டி பறந்த ஜாம்பவான். அதை வந்து யாருமே இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. இன்றைக்கும் அவருடைய அந்த குரலுக்கு வந்து அடிமையானவங்க பல பேர். இந்த இன்டர்வியூலாம் பார்த்துட்டு நிறைய பேர் எங்கிட்ட கேட்டிருக்காங்க. பேரை கெடுத்துடக்கூடாதுங்கிற ஒரு பொறுப்பு வந்து எனக்கு இருக்குது எப்போதுமே.
ம்
ஸோ அதில் நம்ம என்ன பெஸ்ட்டாக பண்ணலாம். இதில் வந்து எல்லா ஃபேமிலியிலேருந்து வர அந்த லீனேஜில் இருக்கிறவங்க வந்து எவ்வளவோ விஷயங்கள் வந்து அதை தொடர்ந்தேத்தியாக பண்ணுவாங்க. நான் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இந்த இசைத்துறைக்கு நம்மளால் என்ன பண்ண முடியும், நம்மளோட பங்களிப்பு எப்படி இருக்கும், எல்லாரும் பண்ணுறதை நான் பண்ணணும்னு விருப்பப்படலை, வித்தியாசமாக பண்ணலாமே அப்படிங்கிறதோட ஒரு சின்ன தாட்டு தான் அது.
கண்டிப்பாக மேம்.
அண்டு நீங்களே சொன்னீங்க சமூக சேவைக்காக நான் ஒரு விருது வாங்கியிருக்கேன், டாக்டரேட் வாங்கியிருக்கேன்னு. டாக்டர் பிரபான்னு எனக்கு போட்டுக்கிறதுக்கு முன்னாடி எனக்குள்ளேயே ஒரு கொஸ்டின் இருக்குது, அந்த விருதுக்கு நீ தகுதியானவளா, அப்போ நீ அதுக்காக என்ன பண்ணுற அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் அதில் மேலோங்கி இருக்கிறதுனால தான் அதில் வந்து கொஞ்சம் டேக் டைவர்ஷன் எடுத்து போயின்னு இருக்கேன்.
Super ma'am.
Okay, அந்த கேள்விக்கான விடை உங்களுக்கு கிடைச்சுதா? என்ன அதுக்காக பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கீங்க.
இல்லை, இப்போ தான் ஆரம்பம் இப்போ தான். அதனால தாத்தாவோட நூற்றாண்டு விழாவும் வந்துட்டு இருந்ததுனால இசைத்துறைக்கு நம்மளோட பங்களிப்பு இருக்கணும்னுட்டு ஆட்டிசம் குறைபாடு இருக்கிற குழந்தைகளுக்கு கடந்த ஓராண்டுகளாக வந்து ஒரு பள்ளிக்கூடம் நடத்திட்டு இருக்கேன். It is not that எல்லாரும் நடத்துகிறாப்புல ஸ்கூலாக ரன் பண்ணலை.
Super
அந்த குழந்தைகளுக்கு பாடல் பயிற்றுவித்து அந்த குழந்தைகளுக்கு கிட்டத்தட்ட இன்க்ளூடிங் ஃபாரின் ஸ்டேஜஸ் கிட்டத்தட்ட 100 மேடைகளுக்கு மேலே அந்த குழந்தைகள் பாடியிருக்காங்க. அதையும் தாண்டி நிறைய இசை கலைஞர்களை, அதாவது ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டு சிங்கர்ஸை கொண்டு வந்து நம்ம பாட வைக்கிறதுல ஒரு பெருமையும் இல்லை. ஒரு லேர்னர்ஸாக இருக்கிறவங்க, அமெச்சூராக இருக்கிறவங்க, நிறைய சாதாரண பாடக்கூடிய திறன் உள்ளவர்கள், அவங்களுக்கு வந்து ஒரு மேடை கொடுத்து அவங்கள மேடை இசை கலைஞர்களாக உருவாக்கணும். அந்த பணியும் நான் பண்ணிகிட்ருக்கேன்.
Okay ma'am.
super ma'am. Autism இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நீங்க வந்து பாடல் பயிற்சி கொடுக்குறப்போ என்ன மாதிரியான சேலஞ்சிங்கான விஷயங்கள் உங்களுக்கு இருந்தது? நீங்க எப்படி உங்களை தயார்படுத்திக்கிட்டீங்க?
நான் எப்போதுமே ரொம்ப வருஷமாக வந்து ஆன்லைன் மியூசிக் கிளாஸ் வச்சிட்ருக்கேன். அதில் கொரோனா காலகட்டத்தில் வந்து எனக்கு ஒரு 2 பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபுல்லாகவே வந்து differently abled category. It is not only autism, differently abled category, visually challenged, physically challenged, இந்த மாதிரி நிறைய இருந்தது. அப்போ வந்து ஜூம் மீட்டிங்ஸ் தான் நிறைய ப்ரோக்ராம்ஸ் வந்து I was doing in Zoom. இந்த குழந்தைகளில் சிலது பேசக்கூடிய திறன் இருக்கும், அவங்களுக்கு வந்து மைல்டு டெஃபிஷியன்சி தான் இருக்கும், அப்பப்போ கொஞ்சம் வேரியேஷன் வரும், அப்படியெல்லாம் இருக்கும்.
ம்.
அந்த குழந்தைகள் வந்து எங்களெல்லாம் நீங்கள் பாட சொல்ல மாட்டேளா இப்படி கேட்டுருக்கோம். எஸ்பெஷலி விக்னேஷ்னு ஒரு குழந்தை நங்கநல்லூர்லேருந்து, அந்த குழந்தை எப்போதுமே மேம் நீங்கள் மட்டும்தான் பாடுவேளா, எனக்கு நான் பாட முடியாதா இப்படி கேட்கும்.
ஆ.
எனக்கு அந்த கேள்வி என்னை உறுத்திட்டே இருந்தது. என்னடா நம்ம வந்து நம்ம மட்டும்தான் பாடுறோமோ, யாருக்குமே வாய்ப்பு கொடுக்கறது இல்லையோ அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் தான் வந்து கொரோனாக்கு அப்புறமா I started the school, Surya School of Musicனு.
ம்.
எனக்கு என்னோட தாத்தா பிரபாங்கிறதான் இப்போ ரெக்கார்ட் நேமு, பட் தாத்தா வச்ச பேர் சூர்யா.
ம்.
அதை வந்து நான் எங்கேயுமே யூஸ் பண்ணுறதில்ல. I wanted to use that name at least இப்போ வந்து அதில் ஒரு பிரைட்னஸ் வரட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஸ்கூலுக்கு சூர்யா ஸ்கூல் ஆஃப் மியூசிக்னு என் பேரில் வச்சேன் நான். இன்ஃபேக்ட் வந்து இப்பயுமே வந்து கொஞ்சம் எங்களுக்கு அதாவது ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நிறைய பண்ணுறோம். நாளைக்கு இருக்குது, அடுத்த வாரம் இருக்குது, எப்படியுமே வீக்கெண்டு கண்டிப்பாக ஒன்றோ ரெண்டோ ப்ரோக்ராம்ஸ் இருக்கும், both devotional and cinema songs.
ம்.
அதில் வந்து நிறைய கஷ்டப்பட்டேன் நான்.
ம். ம்.
அந்த குழந்தைகளுக்கு நார்மல் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறாப்புல அப்படி இல்லை. நான் இதுக்கு ட்ரெயினர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. நான் ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு கேட்டேன், நீங்கள் எப்படி இதை கொண்டு போனேன். ஏன்னா நான் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்போதுமே நான் பண்ணுறது தான் நான் பண்ணுவேன், ஆனால் கூட கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணலாமே, எல்லாரும் போகிற ஃபுட் ஸ்டெப்ஸ் இல்லாமல் கொஞ்சம் மாறி பண்ணலாமேன்னு. அப்போ எவ்ரிபடி வாஸ் டெல்லிங் மீ, நீங்கள் வந்து சொல்லிக் கொடுங்கோ, எதிர்பார்ப்பு இருக்காது, ஆனால் நீங்கள் வேறு எதுவும் பண்ணாதீங்கோ, அப்புறம் எங்களை பார்த்து எதிர்பார்ப்பு வந்துடும்னு சொன்னாங்க. அந்த ஆன்சர் எனக்கு கன்வின்சிங்காக இல்லை. திறமை இருக்குது அவங்களுக்கு. இன்ஃபேக்ட் நான் எப்போதுமே எல்லா மேடைகள்லையும் சொல்லக்கூடியது, என் குழந்தைகள், அதாவது நான் இந்த ஆட்டிசம் பாதித்த குழந்தைகள் சொல்கிறேன், என்னை விட திறமையானவர்கள்.
சூப்பர்.
நம்ம வந்து அதாவது ஒரு ஸ்டேஜில் இருக்கோம். இந்த என்னை வந்து சின்ன வயசுலேருந்தே எனக்கு யாரும் தூக்கி விட்டாங்க, ரெக்கமெண்டேஷன் கொடுத்தாங்க அப்படியெல்லாம் நான் எனக்கு இல்லை.
ம். ம்ஹ்ம்.
நானே சுயம்பா உருவான ஒரு ஆள். எல்லா விஷயத்தையும் நானே டேப் பண்ணி ரொம்ப ஜாகிரதையாக, ஒரு பெண்ணாக இருக்கிற போது மீடியாக்குள்ளெல்லாம் போகிறப்ப நம்ம ரொம்பவே ஜாகிரதையாக இருக்கணும்.
கஷ்டமா.
என்னென்னா சாதாரணமாக எந்த பெண்களுக்குமே பேரெல்லாம் கெட்டு போயிடக்கூடாது. நம்ம நல்லது பண்ணுறோமோ இல்லையோ பேர் கெட்டு போயிடும். பெரிய ஒரு பிராண்டை கேரி பண்ணி போயின்னு இருக்கோம், அதுக்கு எந்த களங்கமும் வந்துடக்கூடாது, அது இன்னும் ஒரு பேச்சு பொருளாக ஆகிடக்கூடாது.
எஸ்.
அப்படிங்கிறதுக்காக ரொம்ப ஜாகிரதையாகவே தான் அதில் நான் மூவ் பண்ணி அதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுன்னு. இன்ஃபேக்ட் இப்பயும் அதில் ஒரு சேலஞ்ச் இருக்குது. என்னால் அந்த குழந்தைகளுக்கு மேடைகள் கொடுக்க முடியறது, கச்சேரிகள் கொடுக்க முடியறது, அந்த குழந்தைகளுக்கு ஒரு வேலை வாய்ப்பு அந்த மாதிரி பண்ண முடியல. நான் என்னோட பேர்லேயே இந்த ஸ்கூலுக்காக வேண்டி டிஆர்எம் சூர்யா ரிதம்ஸ்னு இன்னொரு மியூசிக் ட்ரூப் ரன் பண்ணிட்டு இருக்கேன்.
Okay ma'am.
So அது மூலமாக இந்த இதுக்கு அண்ட் அதை வந்து நான் இப்போ ட்ரஸ்ட்டாக ஃபார்ம் பண்ணுறேன்.
சூப்பர்.
ஏன்னா அந்த குழந்தைகளுக்கு இப்போ இருக்கிறது ஆட்டிசம் மட்டும்தான்.
Ma'am. ம்.
ம்.
ஃப்யூச்சரில் வந்து அந்த ஸ்கூலை ரெஜிஸ்டர் பண்ணது வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு கேட்டகரிக்காக ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன்.
ம்.
அப்போ வந்து இன்னும் விஷுவலி சேலஞ்ச், ஃபிசிக்கலி சேலஞ்ச் எல்லாரையும் உள்ளே கொண்டு வரணும். இன்டெலெக்சுவலி சேலஞ்சு மட்டும்தான் என்கிட்ட இருக்காங்க இப்போது. ஸோ அதற்கான வேலைகள்லாம் இப்போ பண்ணிகிட்ருக்கேன்.
மேம், இப்ப வந்து நீங்க வந்து நெறைய ஆட்டிசமால பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு வந்து நெறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. பாட்டு மூலமா வந்து அவங்களுடைய வாழ்க்கை பயணத்த மாத்தி அமைச்சிட்டு இருக்கீங்க. அதே நேரத்தில வந்து உங்களுடைய பெர்சனல் வொர்க் அப்படின்னு ஒரு ஜோன் வச்சிருக்கீங்கல்ல, அதுல வந்து மின்சாரத்தால பாதிக்கப்படக்கூடியவங்க, மின்சார விபத்துகள்ல இருந்து எப்படி வந்து பாதுகாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நெறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
நான் வந்து நிறைய ஒரு 35 ஆண்டு கால கார்ப்பரேட் எக்ஸ்போஷர் இருக்குது.
ம்.
இந்த நம்ம எண்ணங்கள் மாறுற போது வேலைகளையும் மாற்றங்கள் வருது. நான் இதை சோஷியல் சர்வீஸாக பண்ணணும்னு நினைக்கிறப்ப நான் இப்போ ஒர்க் பண்ணுறது வந்து ஒரு ஃபெடரேஷன்.
ம்.
அவங்க வந்து like minded people, electrical engineers எல்லாருமா அவங்க இணைந்து ஒரு வருஷத்துக்கு வந்து நிறைய ஒரு 25,000 பேர்களுக்கு மேலே விவசாயிகள், சாதாரணமாக இருக்கப்பட்டவா எல்லாருமே வந்து இந்த மின்சாரத்தால் உயிரிழப்பு ஏற்படுறது. இந்த மாதிரி இருக்கிறதுல வந்து அவங்க எப்படி ஒரு சோஷியல் அவேர்னஸ் கொடுக்கறது, மின்சாரத்திலிருந்து அதை எப்படி தற்காப்பு பண்ணிக்கிறது, எப்படி அந்த அவேர்னஸ் கொடுக்கறதுல வந்து பேன் இண்டியா அவங்க ஒரு மாசா ஒரு ப்ரோக்ராம் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது இந்தியா லெவலில் வந்து மாதத்துக்கு ஒரு இடத்துல போய் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் அவங்க வந்து அதோட அவேர்னஸ் பற்றி ப்ரோக்ராம். அதே மாதிரி ஒரு ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்குது எல்லாத்துலேயுமே. இப்போ Jaya TV ன்னா இதுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது. அந்த மாதிரி there are some coding இதை தான் பண்ணோம். ஏன்னா வந்து நிறைய இடங்களில் வந்து இந்த பில்டிங்லாம் கட்டுற போது இந்த ஒயரிங்லாம் எப்படி யூஸ் பண்ணணும், அதில் வந்து கொஞ்சம் குவாலிட்டி கம்மியானதை போட்டு எலக்ட்ரிக்கல் ஷாக் வருது. நம்மளுமே டே டு டே வந்து எலக்ட்ரிசிட்டி சம்மந்தம் இல்லாமல் யாருமே இல்லை, எல்லா விஷயங்களுக்குமே அது தேவைப்படுறது.
ஷாக்கா.
அந்த மாதிரி வந்து இவங்க வந்து ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும். இந்த உயிரிழப்பையும் இதனால வரக்கூடிய பாதிப்புகளையும் தவிர்க்கிறதுக்காக வேண்டி ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும்னு இந்த ஃபெடரேஷன் பாடுபட்டுட்டு இருக்காங்க. இந்த வாரம் நீங்கள் கேட்கக்கூடிய இந்த கேள்வி ஜூன் 26லேருந்து ஜூலை 2 வரலும் national electrical safety வீக்னு செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதனால் நாங்கள் ஒஃபிஷியலாகவும் நாங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கோம். இதில் முந்தா நாள் தான் வந்து இது வந்து பள்ளியிலேருந்தே ஆரம்பிக்கணும் இந்த அவேர்னஸ்ஸு அப்படின்னு ரீஜனல் லாங்குவேஜஸ் ஃபுல்லாக ஸ்கூல்ல இருந்தே அவங்களுக்கு வந்து ஒரு புக்கு கொடுத்து இந்த ஸ்கூல் குழந்தைகளுக்கு வந்து ஒரு awareness, 9th standard to 12th standard engineering காலேஜில் இருக்கிற குழந்தைகள், அதை தவிர வந்து ஐஐடி டிப்ளமா ஹோல்டர்ஸ், இவங்க எல்லாருக்கும் ஒரு மாஸ் ப்ரோக்ராம் பண்ணுறதுக்கு பயணிச்சுட்டு இருக்கோம் நாங்கள். அது முந்தா நாள் தான் லான்ச் நடந்தது, அந்த ஸ்கூல் புக்கோட லான்ச்சு. அது நான் இதில் வந்து நிறைய ரிட்டையர்ட் பர்சன், ஒவ்வொரு கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்லேயும் வந்து சீஃப் எலக்ட்ரோரேட் ஆஃபீஸர்ஸ்னு இருப்பாங்க, சீஃப் எலக்ட்ரிக்கல் ஆஃபீஸர்ஸ்னு, இவங்கெல்லாம் ரிட்டையர்ட் பர்சன்ஸ்லாம் ஆனரரியாக வந்து நாங்களும் இந்த இதில் பங்கெடுத்துக்கிறோம் அப்படின்னு இந்த ஃபெடரேஷன் மூலமாக உயிரிழப்பை மெயினாக தவிர்க்கணும், எல்லாருக்கும் ஒரு அவேர்னஸை சொல்லணும்.
எலக்ட்ரிசிட்டின்னா இதுக்கு வந்து ஜாகிரதையாக ஹேண்டில் பண்ணணும், எப்படி பண்ணால் எப்படி வந்து நம்ம அந்த உயிரிழப்பையும் இதையும் விபத்துக்களையும் தடுக்கலாம் அப்படிங்கிறது. ஸோ என்னோட மைண்டுக்கு ஏத்தாப்புலேயே இது ஒரு வாய்ப்பாக அமைஞ்சுது. அவங்க கேட்ட உடனே இமீடியட்டாக ஜாயின் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். ஸோ அதோட பயணம் இப்போ போயிட்டு.
Super ma'am. உங்களுடைய சமூக சேவையை கண்டு நாங்க வியக்கிறோம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பக்கம் வந்து உங்களுடைய பர்சனல் லைஃப்க்கு பிடிச்ச மாதிரியும், இன்னொரு பக்கம் வந்து அஃபிஷியலாவும் நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
அடடா, இன்னும்
இருந்தாலும் பார்க்குற மக்களுக்கு ஒரு கேள்வி வரும். நீங்க வந்து T R Mahalingam சாருடைய பேத்தி அப்படின்றப்போ நீங்க வந்து நான் ஒரு மியூசிக் கிளாஸ் வந்து ஓப்பன் பண்றேன், இவ்வளோ பிராண்டில் இவ்வளோ சார்ஜ் பண்றேன் அப்படின்ற மாதிரி நீங்க கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணி ஏர்னிங்க்கான ஒரு ப்ராஃபிட் பயங்கரமா எடுக்கலாம் அப்படின்னு இருக்கப்போ ஏன் நீங்க அதை சூஸ் பண்ணல அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா?
இப்போ கூட நானும் என்னோட கசினுமா இருக்கிற அந்த ட்ரூப்பை நான் ப்ரமோட் பண்ணினேன்னா I will have all professional singers to sing. அதாவது அமெச்சூர்ஸை வச்சு நான் பாட மாட்டேன். சம்பாதிக்கணும்னு நினச்சேன்னா நான் அந்த பிராண்டை தான் ப்ரமோட் பண்ணணும். ஏன்னா எனக்கு கண்டிப்பாக ஒரு குறைச்சலாக சொல்ல போனேன்னா அந்த பிராண்டில் நான் கச்சேரி பண்ணேன்னா குறைச்சலாக ஒரு 10,000 ரூபா ஒரு கச்சேரிக்கு எடுத்துகிட்டு போயிடுவேன். சம்பாதிக்கிறதுன்னு ஒரு வழி. ஆனால் வந்து வித்தியாசமாக இந்த சமுதாயத்துக்கு என்னால் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற போது இதில் சம்பாத்தியம்ங்கிறது மேலோங்கி நிற்கலை. அண்ட் நான் ரொம்ப கான்ஷியஸோடு இருக்கக்கூடிய ஒரு பர்சன். மிகைப்படுத்தி நான் பேச விரும்பலை. நானும் ஒரு ஸ்கூல் ரன் பண்ணுறேன், ஒரு இடத்த பார்த்து அந்த வருமானத்தை மட்டும் வச்சு கண்டிப்பாக எனக்கு இதை விட இது அது ரொம்ப நல்லா போகும். ஆனால் என்ன வித்தியாசமாக இந்த குழந்தைகளுக்காக நம்ம பண்ணினோம் அப்படிங்கிறதுக்காக தான் அது. ஸோ அதனால தான் நான் வந்து என்ன நினச்சேன்னா, அப்போ எங்கள் மாமா படம் எடுத்து இது பண்ணுற போது நிறைய சொத்துக்கள், நிறைய நகை நட்டுக்கள் எல்லாம் இருந்தது. அவருக்கு அந்த லாஸ் வரப்ப நானே எங்கள் வீட்டில் பார்த்துருக்கேன், எங்கள் பாட்டியோட கபர்டில் அவ்வளோ நகை இருக்கும். நாங்கள்லாம் நவராத்திரிக்கு டெய்லி ஒரு பட்டுப்பாவாடை, டெய்லி ஒரு செட்டு அப்படியெல்லாம் போட்டுட்டு வாழ்ந்திருக்கோம். அப்படி இருக்கிற போது மாமா படம் எடுத்த போது வேறு ஆப்ஷனே இல்லாமல் எல்லாம் விற்கிறாப்புலாச்சு. அன்னைக்கு வந்து என்ன பண்ணணுன்னே தெரியல, எல்லாம் குழந்தைகள். அப்போது I am talking about way back 80s சொல்கிறேன். அப்போ வந்து எல்லாருமே எங்களுக்கெல்லாம் 10, 8, 7 இப்படி வயசு, விவரம் தெரியாத குழந்தைகள். அவர் எல்லாரும் என்ன பண்ணணுன்னே தெரியல. அதுக்கப்புறம் தான் எங்கள் சித்தி பாட வந்தா. ஏன்னா குடும்பத்தில் யாருமே சம்பாதிக்கிறதுக்கு இல்லை அப்படின்னுட்டு. அதனால அதை பார்த்து அது எனக்கு ஒரு பிக் ப்ளோ. பணம் ஒரு மனிதனை வந்து நிர்ணயம் பண்ணுறதில்ல. அவ்வளோ கோடீஸ்வரனாக இருந்த தாத்தா எதையுமே எடுத்துட்டு போல, வெறும் ஆளாக தான் போனார். வீட்டு வாசல்ல 27 கார் நிற்கும், ஒரு நேரத்தில் 17 கார் போர்ட்டிகோல நிற்கும். அந்த மாதிரியெல்லாம் வாழ்ந்த ஒரு மகான் போகிற போது ஒரு உதிரணையை கூட அவர் எடுத்துன்னு போக முடியல. அதுதான் யதார்த்தமான உண்மை. அதை வந்து எங்கள் மாமாவை வந்து பார்க்குற போது, தாத்தாக்கு அந்த மாதிரி லாஸ் ஆனப்ப எங்களுக்கெல்லாம் தெரியாது, நான் பிறக்கவே இல்லை. மாமாவை பார்க்குறப்ப அது வந்து பணம் இருந்துட்டும் இல்லைங்கிறத பார்க்குறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதுலேருந்து எனக்கு ஒரு படிப்பினை வந்து பணம் எல்லாத்தையும் ஈடுகட்டாது. நம்ம செய்கிற நல்ல காரியங்கள் மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் வந்து எடுத்துன்னு போகும் அடுத்த லெவலுக்கு.
கண்டிப்பா.
மேம், அடுத்ததா பார்த்தீங்கன்னா, T R Mahalingam சார் அவர்களுடைய திரை வாரிசா ஏன் அடுத்தது யாரும் வரல உங்க ஃபேமிலில இருந்து?
திரை வாரிசாக போகணுன்னா எனக்கு வந்து ஆப்ளிகேட்ரியாக இருக்கிறது என்றைக்குமே பிடிக்காது. ஏன்னா வந்து நம்ம இவ்வளோ பெரிய பிராண்டை வச்சுட்டு இருக்கோம். நாளைக்கு வந்து சிலர் எனக்கு இப்போ எனக்கு கனெக்ஷன் இல்லாமல் இல்லை, நிறைய இசைக்கலைஞர்களையும் நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாருமே எனக்கு கனெக்டடாக தான் இருக்கா. எப்போ நம்ம போய் ஒருத்தர்கிட்ட ஒரு ஆப்ளிகேஷன்னு போயிட்டோமானா, ஒருவேளை எனக்கு நேரம் சரியில்லையானா அவரை மாதிரி தாத்தாக்கு வந்தாப்புல நம்மளுக்கும் ஒரு வாய்ப்பு வரணும். அந்த மாதிரி நம்மளா கேட்டு போகிறப்ப அதில் என்றைக்குமே ஒரு மரியாதை இருக்காது. அவங்க வந்து நான் எப்போ ஒரு வார்த்தையை வந்து ஒரு போய் ஒரு ரிக்வெஸ்டாக கேட்க போகிறேனோ அன்னைக்கு வந்து என்னை அவங்க பார்க்குற கண்ணோட்டம் மாறிடும்.
ம்.
ம்.
அண்ட் அவள் சில நேரங்களில் ரெண்டாம் தடவை கால் பண்ணோம்னா இதெல்லாம் வந்து நான் யாரையும் ட்ரை பண்ணலை, நிறைய பேர் நிறைய விஷயங்கள் நான் எப்போதுமே I learn from others mistakes. நாங்கள் இத்தனை தடவை இவ்வளோ நல்லா தெரியும், இத்தனை தடவை கேட்டவா சப்போர்ட் பண்ணலை. So there is a possibility of yes or no.
ம்.
ஒருவேளை நோன்னு வந்ததுன்னா நம்மளுக்கு எப்போவுமே அவளை பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஊர்த்தின்டே இருக்கும். நம்மளை வந்து ஹியூமன் தானே நம்மளும், நம்மளை வந்து இவா திறமை இல்லைன்னு சொல்லிட்டாளே, அதனால அந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒரு கேப் வந்துடும்.
ம்.
தாத்தாவோட பாடல்கள் நானும் கச்சேரியில் பாடுவேன், திரு CS Jayaraman அவர்களோட பாடல்கள் பாடுவேன். அதுக்காக எல்லா பாட்டையும் பாடுறதில்லை, எல்லாமே மருந்துக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால தான் திரையுலக வாரிசாக யாருமே வரல. அண்ட் ராஜேஷ் வந்து ஒரு 2 படம் நடித்தார். என்னோட அக்காவுக்கு வந்து சினிமாவில் நடிக்கிறதுக்கு அப்பா ஆசைப்பட்டார். பட் அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஒரு சில படங்கள் பண்ணினா அப்புறம் நான் இனிமேல் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டா. தாத்தா இருக்கிற வரலும் எனக்கு அப்புறம் யாருமே இந்த இசை திரைத்துறைக்கு வரக்கூடாதுன்னு தாத்தாவோட எண்ணமும் அதுதான்.
இசைக்குமா மேம்?
இசைக்கும் அவர் இருக்கிற வரல யாருமே நாங்கள் வரல.
ஓகே.
தாத்தாவோட இறப்புக்கு அப்புறம் தான் சித்தியே வெளியில வந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் வந்து இன்றளவும் நிறைய அந்த பேனரை டிஆர்எம்னு சொல்கிறது எங்கள் ஹோல் ஃபேமிலியில் நான் ஒரு ஆள் தான்.
ம். ம். T R Mahalingam சார் வந்துட்டு என்னுடைய வாரிசுகள் வந்து திரைப்படத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு சொன்னது கூட ஒரு காரணமா எடுத்துக்கலாம். ஆனா வந்து பாடக்கூட வரக்கூடாதுன்னு சொன்னதுக்கு என்ன காரணம் மேம்?
ஏன்னா மாமா மட்டும்தான் பையன், அம்மா ஒரு பொண்ணு, சித்தி ஒரு பொண்ணு. சாதாரணமாகவே எங்கள் வீட்டில் எப்படி நாங்கள் வளர்ந்தோன்னு, நான் வளர்றப்பயே 6 மணிக்கு மேலே வீட்டு வாசலை விட்டு வெளில போகக்கூடாது. தாத்தா இருக்கிறவரெல்லாம் அதுதான் சூழல். எல்லாரும் பொண்கள் குழந்தைகள்லாம் வீட்டு வாசப்படி இறங்கக்கூடாது, யாரானு வந்தால் முன்னாடி வந்து நிற்கக்கூடாது. ஸோ அவர் வந்து is so conservative. அதனால அதெல்லாம் இருக்கிறதுனால ஒரு பப்ளிக்கில் மூவ் பண்ணணும் அப்படிங்கிறப்ப அவர் வந்து ஒரு நடிகராகவும் பாடகராகவும் இருந்தப்ப அவருக்கு மீடியா பற்றி நிறைய தெரியும். அதனால வந்து இந்த குழந்தைகள் போய் அந்த மாதிரி யாருக்கும் ஒரு இதுவாக ஆயிடக்கூடாது, பேர் கெட்டு போயிடக்கூடாது, மேபி அப்படிதான் காரணமாக இருந்திருக்கணும். அதனால அவர் அதுக்கு அலோ பண்ணலை அவர்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் வந்து கண்ணதாசன் அவர்களுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் புத்தகம் வந்து படிக்கும் போதெல்லாம் எல்லாருக்கும் வந்து உடம்பு சிலுக்குது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
நிச்சயமா எனக்கு இப்ப சொல்ற போதே சிலு.
<laughs> ஏன்னா அந்த புத்தகத்துல வந்து T R Mahalingam சார் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்தையும் வந்து எழுதியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி நாங்க கேள்விப்பட்டோம்.
ஆமா, கவியரசர் வந்து ஒன்று வந்து தாத்தாவை பத்தி எழுதியிருந்தாரு, இந்த அவரோட திரைப்படத்துல அவரோட பின்னடைவை பத்தி சொல்லியிருந்தாரு.
என்ன விஷயத்த எழுதியிருக்கிறாங்க மேம்?
ரெண்டாவது விஷயம் பாட்டியோட திருமங்கல்யத்தை பத்தி, அது பாட்டியை பத்தி தான் சொன்னது. கவியரசர் வீட்டுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க, தாத்தா வீட்டுக்கு ஃபோன் பண்ணிட்டு பாட்டி ஃபோனும் எடுத்திருக்காங்க. கோமு நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டே இருக்கேன் அப்படின்னு. இவங்க யோசிச்சிருக்காங்க, என்ன பதிலே சொல்லலைன்னு உடனே, இல்லை அவருக்கு வந்து மகமாயி போட்டிருக்கு, அம்மா போட்டிருக்கு, அதனால வந்து 2 தண்ணி தான் விட்டுருக்கு, நாளைக்கு தான் 3வது தண்ணி விட போறோன்னு உடனே கவியரசர் சொன்னாரா, நான் சுத்தமானவன், நான் வரலான்னு. சரின்னு கவியரசர் வந்து வீட்டுக்கு வந்திருக்காரு. வந்தபோது பாட்டி வந்து ஏதோ காஃபி கொடுக்குறப்பயே ஏதோ கழுத்தில் மஞ்சள் கயிறு கட்டிட்டு இருந்திருக்காங்க. ஏன்னா வந்து அந்த காலத்தில் ப்ளூ ஜாக்கர் வைரம்ங்கிறது வந்து எல்லார்கிட்டையும் இருக்காது, அது ரொம்ப காஸ்ட்லி. பாட்டி எனக்கு தெரிஞ்சு பாட்டி வந்து அந்த நெக்லஸ்ஸு, தோடு, மூக்குத்தி எல்லாமே ப்ளூ ஜாக்கர் போட்டுட்ருப்பாங்க. அவங்க நல்ல கலராக இருப்பாங்க. அவங்களோட அந்த காது தோடு கன்னத்தில் அடிக்கும், அந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருப்பாங்க பாட்டி. அப்படி பார்த்தவங்க, அது சாதாரணமாகவே பட்டுப்புடவை தவிர எதுவுமே கட்ட மாட்டாங்க பாட்டி. டெய்லி பட்டுப்புடவை தான். நானும் அவங்க போகிறவரெல்லாம் அவங்க பட்டுப்புடவையில தான் பார்த்துருக்கேன் நான். சாதாரண புடவைகள்லாம் அவங்க கட்டி நான் பார்த்ததே இல்லை. அப்படி இருந்தவ கழுத்தில் வந்து மஞ்சள் கயிறோடு இருக்கான்னு உடனே அவர் கேட்டிருக்காரு, கோமு திருமங்கல்யம் அப்படின்னு கேட்டிருக்காரு. பாட்டி சொல்லியிருக்காங்க, இல்லை வேற வழி இல்லை, அதையும் அடமானம் வச்சாச்சு, யார்கிட்ட வச்சேன்? அப்போ வந்து கவியரசருக்கு தெரிஞ்ச அவரோட கசினோ தெரிஞ்சவர் அவர்கிட்ட அங்கே தான் வச்சிருக்கு அப்படின்னு உடனே கவியரசர் உடனே ஃபோன் போட்டு மகாலிங்கம் ஒய்ஃபோட திருமங்கல்யத்தை வீட்டுக்கு கொடுத்து விட்டுரு, பணம் எவ்வளோ ஆறுதோ வீட்டில் வந்து கலெக்ட் பண்ணு, அந்த திருமங்கல்யத்தை அவங்க வீட்டுக்கும் பணத்தை என் வீட்லேயும் வாங்கிக்கோன்னு. அவர் ஏதோ தப்பான ஏதோ ஒரு வார்த்தை சொல்லிட்டார் போல் இருக்கு. கவியரசர் உடனே இந்த அறம்பாடக்கூடாதும்பாங்க இந்த மாதிரி கவிதையெல்லாம் எழுதுறவா, ஏன்னா அவங்களோட வாக்கு பலிதம் இருக்கும்.
ம்.
கவியரசர் பெரிய மகான். அவர் வந்து இன்னிலேருந்து ஒரே வாரம் நீ உன்னை கனெக்ட் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டாராம். அதுக்கப்புறம் அந்த திருமங்கலத்தை மீட்டு கொடுத்தாரு. அதெல்லாம் இருக்குன்னு ஒரே வாரத்தில் அவர் ஆளே இல்லை.
ம்.
அந்த யார் அந்த மாதிரி தப்பாக பேசினாங்களோ அவர் ஆளே இல்லை. அதுக்கப்புறம் வந்து இவர்கிட்ட சொல்லியிருக்காரு, தாத்தா கிட்ட, நான் பாட்டுக்காகவே தான் இந்த படம் எடுக்கிறேன். அப்போ தாத்தாவுமே கொஞ்சம் யோசிச்சிருக்கார், இப்போ நான் இல்லையே அப்படிங்கிறாப்புல, இந்த இண்டஸ்ட்ரியிலேயே இல்லைன்னு. இல்லை இல்லை, ஒன்னால் மட்டும்தான் இந்த படம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மாலையிட்ட மங்கை அவ்வளோ சூப்பர் டூப்பர் ஹிட், அவ்வளோ ஒரு எதிர்ப்புகளோட அந்த படம் பண்ணினா கூட அந்த படத்துல இன்றளவும் எல்லா வயதினருக்கும் செந்தமிழ் தேன்மொழி T R Mahalingam சொன்னா நிறைய பேருக்கு தெரியாது.
ம்.
ஏன்னா அதாவது அவரோட நூற்றாண்டே வந்துடுது. ஒரு 40-50 வயதுல இருக்கிறவாளுக்கு தெரியும். ஆனா எல்லாருக்குமே நீங்க செந்தமிழ் தேன்மொழியாள்னு ஒரு பாட்டை சொல்லிட்டேன்னா, ஓ அந்த பாட்டா அப்படின்னுட்டு அவரா தெரியும் தெரியும் அப்படிம்பா.
ஆ.
அந்த மாதிரி அவருக்கு வந்து ஒரு செகண்ட் இன்னிங்ஸ் ஆடுறதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அந்த படத்துல இந்த எல்லா பாடல்களுமே அது வந்து தாத்தாக்கு ஒரு திருப்பு முனையா அவரோட வாழ்க்கையில அமைஞ்சது. அதுக்கப்புறம் அவர் மீட்டதை, அவர் எல்லா சொத்துக்களையுமே மீட்டுட்டார் தாத்தா.
ம்.
அவர் போகும்போது எதுவுமே இல்லை, அதாவது நொடிச்சு போய் மகாலிங்கம் செத்து போனார், அந்த பேச்சுக்கு இடம் இல்லை. ஒரே தெருவிலேயே எங்களுக்கு மாமாக்கு தனி வீடு, அப்பாக்கு தனி, எங்க அம்மாக்கு தனி வீடு, அந்த பக்கம் கோவில்கிட்ட 6-7 வீடு ஒரே இதுல. நாங்க வாழ்ந்த வீடு தாத்தா கட்டின அந்த வீடும் இருந்தது. அதனால அவர் வந்து 53 வருஷம்தான் வாழ்ந்தார். ஆனால் ரொம்ப கொடி கட்டி பறந்து இதுவானவர். இன்னைக்கும் வந்து அவரை பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல மாட்டான். நிறைய பேரை எனக்கு இவாளை பிடிக்கும் பிடிக்காது, இவங்க பாடுறது ரொம்ப பிடிக்கும்லாம் நம்ம சொல்லுவோம். ஆனால் அந்த டிஆர்எம்ங்கிறவரோட அந்த ஹனீட் வாய்ஸ் ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு நிஜமாவே அவரோட வழித்தோன்றல்ங்கிறத சொல்லிக்கிறதுல.
Super ma'am. தாத்தாவுடைய பாடல்கள்ல உங்களுக்கு புடிச்ச பாடல் என்ன? அதுலருந்து ஒரு 2 வரி ஏதாவது பாடுங்களேன்.
எனக்கு ஆக்சுவலாக அந்த பாடல் நிறைய வெளியில் வரலை. அந்த பாட்டு தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் மேடைகளில் நான் வந்து செந்தமிழ் தேன்மொழியால் ஆடி, ஏன்னா ஹிட் சாங்ஸ் தான் நம்ம மேடைகளில் பாடும்.
எங்களுக்கு 2 பாட்டுமே பாடுங்க மேம்.
காற்றினில் பிறந்தவளோ புதிதாய் கற்பனை வடித்தவளோ, சேற்றினில் மலர்ந்த செந்தாமரையோ செவ்வந்தி பூச்சரமோ, அவள் செந்தமிழ் தேன் மொழியாள் நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள், நிலாவென சிரிக்கும் மலர் கொடியாள். இந்த பாடல் ஒன்று நான் ரெகுலராக பாடக்கூடியது. அதை விடவே வந்து இன்னொரு எனக்கு பிடிச்ச, தாத்தாவுக்கும் பிடிச்ச பாடல்னு அந்த பாடல் வந்து நிறைய வெளியில வரல. ஆனால் இப்போ அந்த நான் பண்ணக்கூடிய நூற்றாண்டு விழால அது ஆடும் கலையே பாடும் தமிழே அருகே கொஞ்சவா, பச்சை கிளியே பழகும் தமிழே பாடல் சொல்லவா, இளம் பருவம் அல்லவா எழில் உருவம் அல்லவா, ஒரு கவிதை சொல்லவா நான் கலைஞன் அல்லவா. இந்த பாடல் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
Wow! Super.
அடிக்கடி மாமா இந்த பாட்டை வந்து கார்ல வரப்ப பாடுவார் அப்படின்னு அப்பா சொன்னது. ஸோ எங்கேயோ அவருக்கும் பிடித்த பாடல் எனக்கும் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற ஒரு இது இருக்கு.
Okay ma'am. அதே மாதிரி மேம், எல்லாருமே சொல்லுவாங்க, நம்ம ஒரு வார்த்தைய வந்து பார்த்து பயன்படுத்தணும். வார்த்தைகளுக்கு வலிமை அதிகம் அப்படின்ற மாரி.
நிச்சயமா.
இந்த தெருப்பாடகன் அப்படின்ற படத்துக்கு பிறகு வந்து சாருக்கு மிகப்பெரிய சரிவு ஏற்பட்டது நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு உங்களுடைய பார்வையில தெரிஞ்சது மேம்?
இன்ஃபேக்ட் வந்து தெருப்பாடகன் அப்படிங்கிற படம் வந்து அவர் பேர் வச்சதே வந்து லிட்ரலி வந்து நான் ஒன்றும் புதுசான விஷயம், என்னை விட பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்க, எல்லாருக்குமே தெரியும். அது லிட்ரலி வந்து அந்த படம் எடுத்து இது பண்ணுறப்ப அவரை வந்து அப்படியே அது ரோடுக்கே கொண்டு வந்துடுது. அதுக்கப்புறம் தான் அந்த சரிவெல்லாம் அவர் சந்திச்சார். நம்ம எப்போதுமே வந்து வார்த்தைகள், நீங்கள் சொல்கிறாப்புல தான் வார்த்தைகளுக்கு வலிமை ஜாஸ்தி. அந்த மாதிரி வந்து தவறான விஷயங்கள் வந்து நம்ம போற்றே பண்ணக்கூடாது.
ம்.
அதே மாதிரி தாத்தாவோட லைஃப்ல நடந்த இன்னொரு விஷயம், அமுதவல்லி படத்தில் தாத்தாவோட கேரக்டர், அவர் இறந்து போகிறது வந்து சித்ரா பௌர்ணமிக்கு முந்தின நாள் இறந்து போவார், பாம்பு தீண்டி இறந்து போவார்.
ம்.
ரியல் லைஃப்பில் ஆனால் பாம்பு தீண்டலை, ஏப்ரல் 21, 1978 காலமான போது மறுநாள் சித்ரா பௌர்ணமி.
ம்.
ஓ!
இதெல்லாம் வந்து சில நேரங்களில் சில கலைஞர்களுக்கு அது லைஃப்பில் அமைஞ்சுடுறது. அதனால அந்த தெருப்பாடகனால தான் தாத்தாக்கு ஒரு பெரிய ப்ளோ.
ம்.
அதுக்கப்புறம் தான் அவருக்கு ஒரு சரிவுன்னே வந்தது.
ஓகே. அந்த படம் சரியா போகாதது மட்டும் தான் காரணமா அவருடைய சரிவுக்கு? இல்ல வேற காரணங்கள் இருந்ததா மேம்?
இல்லை, 5 படம் எடுத்தார் தொடர்ந்து.
ம்.
வந்து மச்சரேகை, விளையாட்டு பொம்மை, மோகன சுந்தரம், தெருப்பாடகன், இப்படி ஒரு 5 படம் எடுத்தார். அந்த 5 படங்களும் ஒரே நேரத்தில் எடுத்துட்டார்.
பாட்டால உள்ள வந்தவர் தெருப்பாடகன் வச்சதுனால சரிவாயிட்டாரா?
வெளியில போக வேண்டியது ஆயிடுத்து.
ம்.
அதுக்கப்புறம் வந்து மாலையிட்ட மங்கை அவருக்கு ஒரு லிட்ரலி எ கம்பேக். அதுக்கப்புறம் நிறைய படங்கள் பண்ணார். மாலையிட்ட மங்கைக்கு அப்புறம் திருவிளையாடல், அகத்தியர், ராஜராஜ சோழன், இந்த மாதிரி பெரிய படங்கள்லாம் பண்ணியிருந்தார் அவர்.
ம்.
உங்களுக்கு என்னைக்காவது வந்து சினிமால ஏதாவது பண்ணணும் அப்படின்னு, சாதிக்கணும் அப்படின்னு ஏதாவது தோணியிருக்கா?
இல்லை, எனக்கு ஆசைகள் என்றைக்குமே எனக்கு கிடையாது. ஆனால் வந்து நான் எப்போதுமே நினைக்கிறது என்னென்னா, எந்த ஒரு வாய்ப்பு வந்தாலும் அதை வந்து நான் எந்த வாய்ப்பானாலும் நான் அதை மாட்டேன்னு சொல்ல மாட்டேன். தெரியாததாக இருந்தால் கூட நான் அதை கற்றுண்டு பண்ணக்கூடிய ஆள். வாய்ப்புகள் வந்தால் நான் வேண்டான்னு சொல்ல மாட்டேன். ஆனால் நான் போய் ஒவ்வொரு இடத்துலையும் போய் வாய்ப்பு கொடுங்கோன்னு கேட்டு நிற்க மாட்டேன்.
ஓகே.
ஏன்னா வந்து நடக்கும் நடக்காது, அதனால யாரானு ஒருத்தர் அப்படி சொன்னால் அது வந்து இன்னும் ஏற்றுக்கிற, ஏன் செய்யணும் அப்படி போய் கேட்டுட்டு என்னோட பிராண்டுக்கு நான் போய் நிற்கணுமா? வேண்டியதில்லை. எனக்கு வந்து நான் இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். எனக்கு வேணுங்கிற அளவுக்கு ஒரு காலத்தில் ஜெயலலிதாமா அப்ரூவ் பண்ணி அவங்க இருந்த காலம் ஃபுல்லாகவே தமிழ்நாடு திரைப்பட பிரிவு, social welfare department, health department, இப்படி எல்லா இதுக்கும் கவர்மெண்ட் இதுக்கும் நான் வந்து I have rendered my voice. தமிழக ஆளுநரோட ப்ரோக்ராம்ஸ் நிறைய எம்சி பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வந்து எனக்குன்னு நிறைய கார்ப்பரேட் எம்சி பண்ணியிருக்கேன், நிறைய ட்ரைனிங் ப்ரோக்ராம்ஸ் பண்ணிகிட்ருக்கேன், மோட்டிவேஷனல் கொடுப்பேன்.
அந்த மாதிரியெல்லாம் நம்ம பண்ணுற போது நம்மளுடைய திறமை நம்ம வேலை பண்ணிகிட்டே போவோம். என்னைக்கான ஆண்டவர் எனக்குன்னு அப்படி ஒரு புள்ளி வச்சிருந்தாருன்னா அது நடக்கும். அப்படி இல்லைன்னா it is an experience for me.
சின்ன வயசுலேருந்து நீங்க வந்து தாத்தாவ பத்தி நெறைய விஷயங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. கதையா உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. இப்போ நீங்க வந்து தாத்தா கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா என்ன விஷயத்த கேட்க நெனச்சிருப்பீங்க நீங்க?
இல்லை, அதுதான் சொல்கிறேனே, எனக்கு தேவைகளோ கேள்விகளோ யார்கிட்டயான்னு நான் வந்து யார்கிட்டேருந்து எதை எடுத்துக்கிறது அப்படியெல்லாம் ஒரு இது இல்லை.
ம்.
ஆனால் கூட இருந்திருந்தா அவரே எங்களெல்லாம் ப்ரமோட் பண்ணியிருந்தாருன்னா இத்தனை நேரம் ஒரு பிரபா ஒரு ராஜேஷ் தாத்தாவோட பேரை சொல்லியிருக்க மாட்டோம்.
ம்.
எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாகவே சொல்லியிருந்திருப்போம். வெவ்வேறு பல்வேறு இதில் வந்து இன்ஃபேக்ட் என்னோட தங்கைக்கும் ரொம்ப பாடணும்னு ஆசை. நான் அவள் இப்போ தான் கற்றுக்கிறா, அவளுக்கும் மேடைக்கு வரணும்னு. எங்கள் அக்காவும் ரொம்ப நல்லா பாடுவாங்க. அந்த மாதிரி எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே நல்லா பாடுவோம்.
ம், ம், ம்.
யாருக்குமே பாட்டு தெரியாதுன்னு இல்லை, ஆனால் அதுக்கு உண்டான வாய்ப்புகள் கிடைக்கல.
புரியுது.
நான் இதை ஏன் எடுத்துட்டேன்னா, ஒரு ஸ்டேஜில் நம்ம வந்து பெரிய பெரிய கலைஞர்கள் நம்ம மறந்துட்டு வருவோமோன்னு எனக்குள்ள ஒரு தாக்கம். ரைட் ஃப்ரம் திரு PU Chinnappa, Thiru SD Kittappa, அவங்களெல்லாம் இப்போ யார் அவங்களெல்லாம் மாதிரி பாடவே முடியாது. நம்ம அடுத்த லெவலில் இருக்கிறவா மறந்துட்டே வரோம், அவங்கள கொண்டாடுறதே இல்லை. இன்ஃபேக்ட் ரொம்ப ஆசை அடுத்ததை ஷார்ட்லி பண்ணணும்னு. முப்பெரும் விழாங்கிறாப்புல மாபெரும் முப்பெரும் கலைஞர்கள்னு அவர் திரு PU Chinnappa, Thiru MK Thyagaraja Bhagavathar, Thiru TR Mahalingam, அவங்க 3 பேரையும் 3 ஜாம்பவான்கள்னு போட்டு ஒரு நிகழ்ச்சி பண்ணணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஏன்னா அவங்கெல்லாம் மறக்கப்படக்கூடிய ஆட்கள் இல்லை. நான் இன்னைக்கு பேசுறது நான் போனாலும் இது இருக்கும்.
கண்டிப்பா. <chuckles>
Jaya TV யில் நீங்கள் 2 பேரும் பண்ணக்கூடிய ஒரு இன்டர்வியூ காலங்கள் கடந்து நிற்கக்கூடிய ஒரு இது. அந்த மீடியாவுக்கு வந்து வலிமை ஜாஸ்தி. நம்ம வந்து சாதாரணமாக நான் எத்தனை பேர்கிட்ட போய் நான் இதை விஷயத்த சொல்ல முடியும்? இங்கே உங்களோட வியூவர்ஸ் எத்தனையோ லட்சம் பேர், கோடி பேர் இருக்காங்க. ஒரே நேரத்தில் ஒரு விஷயத்த கோடி பேருக்கு கொண்டு போய் சேர்த்துடுறோம்.
கண்டிப்பா Ma'am.
கண்டிப்பா ma'am.
அதுதான் அந்த இது அவங்களுக்கு இல்லை, அவங்க பேர்கள் மறையக்கூடாது. அதுதான்.
கண்டிப்பா மேம். உங்களுடைய மூலியமா வந்துட்டு நெறைய பேருக்கு வந்து நம்மளுடைய மாபெரும் சகாப்தத்த பத்தி வந்து ரொம்ப அழகா வந்து சொல்லியிருக்கீங்க. T R Mahalingam சார் பத்தி. கண்டிப்பா வந்து இதுக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததியர்களும் நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க எவ்வளோ திறமைசாலியா இருந்தாங்க, எவ்வளோ படைப்புகள குடுத்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு கண்டிப்பா உங்க மூலியமாவும், நெறைய மீடியாக்கள் மூலமாவும் உங்களுக்கு சென்றடையும்னு நாங்க நம்புறோம் மேம். ரொம்ப அழகா, ரொம்ப தெளிவா எங்களுக்கு பதில் சொன்னீங்க மேம்.
Thank you,
ரொம்ப நன்றி ma'am.
Thank you so much.
thank you உங்கள் 2 பேருக்கும். அண்ட் Jaya TV க்கு இப்படி ஒரு விஷயத்தை என்ன கூப்பிட்டு பண்ணணும்னு நினச்சதுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். என்னோட சார்பாகவும் என்னுடைய குடும்பத்தினர் சார்பாகவும் நன்றி, வணக்கம்.